முருங்கைக்கீரை உடச்சிடலாங்க. நீ கொண்டி எடுத்துகிட்டு வரல, மேலே கீரை இருக்குது, கீழே கை கட்டுறது மட்டும் எது வேணுமோ வீட்டுக்கு ஒரு பேட்டரை பாலோ இல்லை சாம்பார் வைக்க மாதிரியோ இலசா சும்மா சூப்பராக அருமையாக இருக்குது. நம்ம கீழே இருக்கிறது மட்டும் கொஞ்சமாக பிரிச்சிடலாம். மேலாம் இருக்குது, கொண்டி எடுத்துகிட்டு வரல, அதனால் அந்த கீழே இருக்கிற கீரைகளை மட்டும் நம்ம க்ளீனாக எண்ணிக்கை எடுத்துடலாம். ஓகேங்களா? சூப்பராக அருமையாக இருக்குது, எடுத்துடலாம் இப்போது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கைக்கீரை ரெசிபி தான் செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை வந்து சூப்பராக ஃப்ரெஷ்ஷானது, அருமையாக இது வந்து க்ளீனாக உருவிட்டு வச்சுருக்கோம். இலசு எல்லாம் அருமையாக இருக்குது. ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். இப்போ தண்ணியில் க்ளீனாக கழுவிடலாங்க. கழுவிட்டு ஒரு சூப்பராக ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? ஹலோ, குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி முருங்கைக்கீரை ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதிகமான மருத்துவ குணம் இருந்த முருங்கைக்கீரை முட்டை ரெசிபி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், முருங்கைக்கீரை நல்லா உருவிட்டு ஒரு அஞ்சு முறை கழுவி வச்சிருக்கோம். இது தேவையான பச்சை மிளகா ஒரு அஞ்சு முட்டை எடுத்துருக்கோம். முட்டை அஞ்சு, கருவேப்பிலை, அடுத்து பார்த்திங்கன்னா தேவையான உப்பு, ஜீரகம், இடித்த பூண்டு, சாம்பார் வெங்காயம், கொத்தமல்லி, இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு முட்டை ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த முட்டையிலையும் சரி, ஒரு முருங்கைக்கீரையிலையும் சரி, இரும்பு சத்து, கால்சியம் சத்து, இன்னும் பல விதமான சத்துக்கள் நிறைஞ்சுள்ளது. சாப்பிட்டா ரொம்ப ஆரோக்கியமானது. இல்லை முட்டை ரெசிபி செய்ய போகிறோம். ஓகேங்களா? இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. கடுகு அளவு போட்டுடலாம். இந்த முட்டை ரெசிபின்றதால கொஞ்சம் கடலப்பருப்பு, உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுடலாம். இடித்த பூண்டு போட்டுடலாங்க. பூண்டு போட்டு நல்லா இந்த பூண்டு போட்டால் தான் சூப்பராக மணமாக கம கம கமன்னு வந்துட்டுருக்கு. பாருங்கள், கருவேப்பிலை, மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதில் போட்டுடலாங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போடுறோம் இப்போது. லாஸ்ட்டில் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஓகேனா இதே விட்டுடலாம். ஓகேங்களா? இது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். இது நல்லா ஃப்ரை பண்ண ஆனதுக்கப்புறம் முருங்கைக்கீரை போட்டு நல்லா வேக வச்சு லாஸ்ட்டாக தான் முட்டை சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிக்கும். இந்த ரெட்டு மிளகாய் ஏன் போட்டோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த முருங்கைக்கீரை ரெசிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய் தேவைப்படுறவங்க சாப்பிட்லாம், தேவையில்லாதவங்க அந்த ரெட்டு மிளகாய் கண்ணு கரெக்டாக தெரியும். அந்த பச்சை கலர் கூட அப்படியே நம்ம எடுத்து வாங்கினா வெளியே எடுத்துடலாம். அதனால் ரெட்டு மிளகாய் சேர்த்து, அதே பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னு வச்சிங்க கீரைக்கும் அதுக்கும் ஒன்றுமே தெரியாது. மிளகாய் தேவையில்லை அப்படின்றவங்க அதை எடுத்து சா போட்டு சாப்பிட டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஆனால் ரெட்டு மிளகாய் சேர்த்துருக்கேன், பழுத்த மிளகாய் சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம கீரை எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், அப்படியே நல்லா கலரி விடுங்க. இந்த கீரை வந்து நல்லா வேகட்டு, தண்ணி ஊற்றணும் அவசியம் இருக்காது. இந்த இது இதில் உள்ள ஈரப்பதத்துக்கு கரெக்டாக வந்து வெந்துடும். ஓகேங்களா?
அப்படியே நல்லா கலவை கலவி விடுங்க, நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் முட்டை சேர்த்துடலாம். ஓகே, சார் முட்டை சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணுறேங்க. செக் பண்ணி முடிவு ஊற்றினா ஓகே கரெக்டாக வந்துடும். இந்த கீரையை வந்து நல்லா கழுவி கொடுங்க. இந்த கீரை கழுவும்போது தண்ணி வடிஞ்சு தான் இருக்குது, இருந்தாலும் அதிலே தண்ணி இருக்கிறதால இங்கே இருக்கிற ஈரத்தை கரெக்டாக வெந்துடும் கீரை. ஓகேங்களா? நல்லா கலந்து கலந்து விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா உப்பு காரம் செக் பண்ணிட்டு அப்படியே முட்டையை உடச்சி ஊற்றிட்டு க்ளியராக பண்ணிட்டீங்கன்னா சூப்பர் ரெசிபி அருமையாக ரெடி ஆகிடும். இந்த கால்சியம் சத்து, நோய் எதிர்ப்பு சத்து அதிகம், இன்னும் பலவிதமான சத்துக்கள் நிறைஞ்சு உள்ளது இந்த முருங்கைக்கீரையிலையும் முட்டையிலையும். அதனால அடிக்கடி சேர்த்து சாப்பிடுங்க. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது சாப்பிட்டீங்கன்னா. ஓகேங்களா? பாருங்க, இப்போயே கீரை கம்மியாக வெந்த மாதிரி போச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்த உடனே பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்த மாதிரி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்ததுக்கப்புறமா முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். ஓகேங்களா? அப்புறம் முருங்கைக்கீரை அஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. இப்போது இந்த டைமில் இந்த முட்டையை உடச்சி ஊற்றி அப்படி க்ளீனாக பேட்டி எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்புறம் முட்டை வந்து ஒரு அஞ்சு உடச்சி ஊற்றிடலாம். கீரை வந்து நல்லா க்ளீனாக ஃப்ரை ஆகிடுச்சிங்க, கரெக்டாக இருக்குது. இது வந்து ஒரு ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைப்பட்டால் முட்டை சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு தேவையில்லைன்னா முட்டை நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு அந்த பழக்கம் இல்லைன்னா நீங்கள் முட்டை சேர்க்காம இதே போல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். முட்டையை மட்டும் சேர்க்க வேண்டாம், வேறெல்லாம் மாமூலாக அப்படியே சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நாங்கள் முட்டை சாப்பிடுவோம், அதனால் முட்டை சே சேர்த்துக்கிறோம். நீங்கள் முட்டை சாப்பிடணும் போது நீங்கள் சேர்க்க தேவையில்லை. முட்டையை விட்டு வேறு எல்லா ரெசிபி இதே போல் இதே மெத்தடில் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அஞ்சு முட்டை வச்சாச்சு. இப்போது அப்படியே வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்படியே கலந்துடலாம். ஓகேங்களா? இந்த முருங்கைக்கீரைக்கும் முட்டைக்கும் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. பெனிஃபிட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இது சொல்லணும்னா இந்த முருங்கைக்கீரையும் முட்டையும் பெனிஃபிட்ஸ்னால் அரை மணி நேரம் சொல்லலாங்க. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ சொல்கிறது டைம் இல்லை, ரெசிபி மட்டும் செய்கிறேன். இன்னொரு டைம் பெனிஃபிட்ஸ் சொல்கிறேன். முருங்கைக்கீரை ஆட்டம் முட்டையாட்டம் இன்னொன்று யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்படியே கலவி விட்டுடலாம். அப்படியே நல்லா கலரி விடுங்க. அப்படியே கலரி எடுத்துட்டா சூப்பரான முட்டை முருங்கைக்கீரை ரெசிபி ரெடி. ஓகேங்களா? அவ்வளோதாங்க, சூப்பர் ரெடி ஆகிடுச்சு அப்படியே. ஓகேங்களா? இன்னும் லைட்டாக ரெடி ஆகணும்.
பாருங்கள், முருங்கைக்கீரை முட்டை ரெசிபி சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. அந்த பச்சை மிளகா வந்து பாருங்கள், அந்த பழுத்த மிளகா அப்படியே கரெக்டாக தெரியும் நமக்கு. தேவையில்லை அந்த மிளகாய் பொறுக்கி போட்டு சாப்பிட்ற சௌகரியமாக இருக்கும். தேவைப்பட்டவங்க அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? உப்பு காரம் சூப்பரான முறையில் செய்துட்டோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிளகு மிளகு கூட கொஞ்சம் நல்லா இடிச்சிட்டு வறுத்து நல்லா இடிச்சிட்டு கூட போட்டுக்கலாம், நல்லா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? முட்டை ரெசிபி எப்போ செஞ்சாலும் மிளகு கொஞ்சம் லைட்டாக இடித்து போட்டுருங்க. இப்போ வீட்டில் வந்து மிளகு இல்லை, இப்போ போய் தனியாக வாங்கிட்டு வந்ததுக்காக நான் போடல. இல்லைன்னா நானும் கொஞ்சம் மிளகு வந்து நல்லா இடிச்சிட்டு கொஞ்சம் போட்டு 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 கலந்துருப்பேன். மிளகும் போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இப்போ அப்படியே ஒரு போல் மாற்றி சூப்பராக சாப்பிட்றலாம். இப்போ செம்ம டேஸ்ட்டில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் ஒரு கலக்கு கலக்கிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு போல் மாற்றிட்டு அப்படியே சாப்பிட்றலாம். இப்போ அப்புறம் முருங்கைக்கீரை முட்டை ரெசிபி சூப்பராக செய்துட்டோம், அருமையான டேஸ்ட்டில். நீங்களே சாப்பிட்டு பார்த்துடலாம். சூப்பராக அருமையாக இருக்குது. நம்ம செய்ய வேண்டிய முறையில் செஞ்சோன்னா டேஸ்ட்டு வேறு லெவல் தான் இருக்கும். இந்த முருங்கைக்கீரை முட்டையில் வந்து உடம்புக்கு தேவையான சத்து அத்தனையுமே இருக்குது. அதிகமான சத்துக்கள் இருக்குது. இந்த கீரையிலே அதிகமான சத்துக்கள், முட்டையிலையும் வந்து ரொம்ப நல்ல சத்துக்கள் நிறைய இருக்குது. சாப்பிடுங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. பல நன்மைகள் இருக்குது. கால்சியம் சத்து, இரும்பு சத்து, இன்னும் பல விதமான சத்துக்கள் நிறைஞ்சுள்ளது. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி. அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே காய்ஸ், வீடியோ வந்து புதுசான வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பெல் ஐக்கான் பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உடனே நோட்டீஸ் உங்களுக்கு கிடைக்கும், நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி மறக்காமல் சொல்லுங்கள். Okay guys.